யதார்த்த பேர் அப்புக்குட்டன் சுவாமிகள் நாங்கள் பேர். சுவாமியோட குருவுக்கு சமாதி இருக்குது வந்து சிதம்பரம். சுவாமி குரு சமாதி சிதம்பரம் அவதூத சுவாமிகள் சுவாமியோட குரு. இது வந்து சுவாமியோட வீடானதுனால சுவாமியோட சமாதி இங்கே, ஜீவ சமாதி இங்கேயே வச்சிருக்கு. இடம் ரொம்ப புனிதமான இடம். ஆனால் இது ரொம்ப அமைதியான இடம். ரொம்ப நிறைய ஆளுக்கு தெரியாது. சுவாமி குரு எல்லாமே தமிழ் சித்த பரம்பரை தான். அது வந்து உங்களுக்கு இந்த சமாதி இடத்துல போகும்போதே தெரியாது. சுவாமியோட பேர் வந்து அப்புக்குட்டன் சுவாமிகள். இந்த சிந்தாலேஷன் நம்ம எல்லாம் சிந்தாலய ஆசிரமம்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. சிந்தாலேஷன் நம்ம வச்சிருக்கோம். சுவாமியோட யதார்த்த பேர் அப்புக்குட்டன் சுவாமிகள் நாங்கள் பேர். சுவாமியோட குருவுக்கு சமாதி இருக்குது வந்து சிதம்பரம். சுவாமி குரு சமாதி சிதம்பரம் அவதூத சுவாமிகள் சுவாமியோட குரு. சுவாமி சின்னையில் சுவாமியோட வீடு இது. சுவாமிக்கு இதே மாதிரி கள்ளிக்காட்டில் ஒரு ஆசிரமம் இருக்குது. சுவாமி அங்கே வேலை பார்த்த இடம். சுவாமிக்கு இந்த இரும்பு வேலையெல்லாம் உண்டாருது. சின்னதில் அந்த ஜெயிலில் வேலையெல்லாம் பார்த்துட்டு சுவாமி அந்த மாதிரி வரக்கூடிய ஆள் அந்த நேரத்திலே சாமின்னு வெளியில் ஆள் தெரியறதுக்கு முன்னாலேயே வரப்பட்ட ஆளுக்கு ஏதாவது சாப்பாடெல்லாம் கொடுத்து இந்த ரப்பர் டாப்பிங் கத்தியெல்லாம் செஞ்சு கொடுக்கும் சுவாமி. அப்படி சுவாமியோட தவசுனால பெரிதான இடம் இது. இது நேட்டிங்கரையில் ஒரு ஆசிரமம் நமக்கு உண்டு. இது வந்து சுவாமியோட வீடானதுனால சுவாமியோட சமாதி இங்கே, ஜீவ சமாதி இங்கேயே வச்சிருக்கு. நீங்கள் நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வராங்களா? அப்படி சமாதி மட்டும் அப்படி சூஸ் பண்ணி எப்படி போயிட்டு வராங்க?
ரெண்டும்.
இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம். ஆனால் இது ரொம்ப அமைதியான இடம். ரொம்ப நிறைய ஆளுக்கு தெரியாது. ஏன்னா சுவாமி வந்து தசநாமி சங்கல்பம் அந்த மாதிரி உள்ள சன்னியாசி பரம்பரை ஒன்றும் கிடையாது. சித்த தமிழ் சித்த பரம்பரை தான். சுவாமி குரு எல்லாமே தமிழ் சித்த பரம்பரை தான். அது அந்த உங்களுக்கு இந்த சமாதி இடத்துல போகும்போதே தெரியாது. அந்த மாதிரி இடம் ரொம்ப பப்ளிசிட்டி எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. தமிழ்நாட்டில் நிறைய சமாதிகள் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு பகவானுடைய அந்த இடத்துல. ஆனால் சுவாமி சமாதி ஆனப்புறம் நீங்கள் வந்துருக்கீங்க. உள்ள இடத்துல தான் கூட கொஞ்சம் நல்லா சுவாமி இது பண்ணியிருப்பார்.